வெற்றி துளசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். மகேஷ் வந்து பார்த்தோம்னா அவங்க வெளியே வந்துருந்தாங்க. வந்ததுமே நேராக அஞ்சலியை பார்க்குறதுக்காக போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சலி வந்து அவங்கள டைவர்ஸ் பண்ணுறதுக்காக அவங்க எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. இதனால கோர்ட்டுக்கு இந்த கேஸ் வருது. அப்போ மகேஷ் வந்து சொல்கிறாங்க, என் மேலே எந்த தப்புமே கிடையாது, உண்மையை சொல்லப்போனால் அஞ்சலிக்கு ஆதரவாக உள்ளவங்க எனக்காக சாட்சி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே யார் வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துளசி அஞ்சலி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ லட்சுமி தான் அங்கே வராங்க. இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து அங்கே என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசியும் வெட்டியும் தான் காட்டுறாங்க. அப்போ துளசியும் வெட்டியும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவங்க விரும்புகிறத வெளிப்படையாக அவங்க வந்து சொல்லவும், இதை பார்த்ததுமே வந்து அஞ்சலி, முருகன், அதுக்கப்புறமா வந்து வெட்டியோட அண்ணன் கதிர் இவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வெட்டியோட அண்ணி மீனாட்சி வந்து இதை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துட்டு அவங்க வீட்டுக்கு போகவும், அப்போ கதிர் பார்த்தோம்னா அவங்க வந்து இவங்க ரெண்டு பேருக்காக ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக ரூம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே மீனாட்சி வராங்க. எதுக்காக இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், என்ன மீனாட்சி இப்படி சொல்லிட்டு இருக்கிற, அதுதான் வந்து இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இதை கேட்டதுமே மீனாட்சி வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அதை தான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதனால தான் வந்து ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக ரூம்லாம் ரெடி பண்றேன், நம்மளுக்கு தான் ஒரு வாரிசு இல்லை, அவங்களுக்காவது ஒரு வாரிசு பிறக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பிக்காக நான் எதனாலும் நான் பண்ணுவேன், அவன் சந்தோஷமா இருக்கணும், அவன் வாழ்க்கை இன்னைக்கு தான் தொடங்க போறான், அதனால தான் நான் இதெல்லாம் நான் டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும், உடனே மீனாட்சி வந்து சொல்றாங்க, இந்த குடும்பத்துக்கு வாரிசுன்னு சொல்லிக்கிட்டு நான் உருவாக விட்டுருவேன்னா என்ன, எப்படி நம்மளுக்கு குழந்தை இல்லாம நான் செஞ்சிருக்கணும், அதே மாதிரிக்கு தான் உன் தங்கச்சிக்கு குழந்தை பிறக்காது, அதே மாதிரிக்கு இவங்களுக்கு மட்டும் நான் வந்து குழந்தை பிறக்க விட்டுருவேனா என்ன, இந்த குடும்பத்துக்குன்னு வாரிசுன்னு சொல்லி ஒருத்தருமே கிடையாது, அது மாதிரிக்கு உங்க அப்பா அம்மாவை இதை நினைச்சு நினைச்சு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும், இதுக்காக தானே அந்த குடும்பத்துக்குள்ளேயே நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனாட்சி வந்து இந்த மாதிரிக்கு அவங்க பேசிட்டு போகவும், அடுத்ததாக பார்த்தோம்னா துளசியும் வெற்றியும் வரவும் உடனே ரூமை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. யார் இப்படிலாம் டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கவும் உடனே வெற்றி சொல்றாங்க, யாரோட வேலையா இருக்கும், இதெல்லாம் எங்கள் அண்ணனுடைய வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே வந்து அவங்க அதை பார்த்துட்டு துளசி வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் அஞ்சலி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னக்கா உங்களுக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டா, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லவும், போ அஞ்சலி இப்படி சொல்லும் போது, என்னக்கா வெக்க வரப்பட்டுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு, சரி சரி நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ தியா வந்து பார்த்தோம்னா அவங்க லட்சுமி வீட்டில் தான் இருக்கிறாங்க. அப்போ தியா வந்து சொல்கிறாங்க, நான் இன்னைக்கு அம்மா கூட படுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன், என்னை வந்து அம்மா கிட்ட கொண்டு விட்டுருங்களா அப்படிங்கும் போது உடனே அஞ்சலி லட்சுமின்னு சொல்கிறாங்க, நீ அம்மாவை பார்க்கறதுக்கு நாளைக்கு போ, நாளைக்கு போய் அவங்க கூட படுத்துக்கோ, இன்னைக்கு எங்க கூட படுத்துக்கோ, நான் அவங்களுக்கு கதையெல்லாம் சொல்கிறேன் அப்படிங்கவும் உடனே தியா பாப்பாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து துளசியும் வெட்டியும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது விடிஞ்சிருது. உடனே துளசி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, விடிஞ்சு போச்சு போலுக்கு அப்படிங்கவும், போச்சுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து வெற்றி சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா துளசி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியலங்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு துளசி போகவும், இனிமேல் நீங்கள் குளிச்சானா குளிக்கலனா என்ன, நான் போய் படுத்து தூங்கவாது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி உடனே போய் தூங்குறதுக்காக போகிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து மகேஷை தான் காட்டுறாங்க. மகேஷ் வந்து அவங்க வெளியே வரவும் அப்போ கேசவனும் ரகுவும் வந்து மகேஷுக்காக காத்துட்ருக்குறாங்க. அப்போ மகேஷ் வெளியே வந்ததுமே அவங்க மாலையை போடவும், மச்சான் நீங்கள் வந்துட்டீங்களா மச்சான், உங்களுக்காக தான் நாங்கள் காலையிலேருந்து நாங்கள் காத்துட்ருக்குறோம் அப்படிங்கவும் உடனே மகேஷ் வெளியே வந்ததுமே அவங்க அஞ்சலியை பற்றி கேட்குறாங்க. அஞ்சலி நம்ம வீட்டில் தான் இருக்கிறா அப்படிங்கும்போது நான் உடனே அவளை போய் பார்க்கணும் அப்படிங்கவும், உங்களுக்காக தான் நான் காரெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கிறேன் இந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேசன் வந்து அவங்க கார் சாவியை கொடுக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா மகேஷ் வந்து நேராக லட்சுமி வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பார்க்கும்போது லட்சுமியை தான் காட்டுறாங்க. லட்சுமி வந்து ஹாலுக்கு வரவும் வந்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ லட்சுமி வந்து கத்தவும் அவங்க சத்தம் கேட்டு உடனே அஞ்சலி, ரேவதி, முருகன் எல்லாருமே வந்துருந்தாங்க. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்க மகேஷ் வந்து சேர்ல வந்து உட்காந்துருக்குறாங்க. அப்போ மகேஷை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து மகேஷ், என்ன அஞ்சலி நல்லா இருக்கிறியா, நம்ம குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு விசாரிக்கவும், என்ன அத்தை நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நீ எதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படின்னு வந்து லட்சுமி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்கள் தான் வந்து உங்கள் வரவே வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம்ல, அதுக்கப்புறம் எதுக்காக அங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு லட்சுமி கேட்கவும் உடனே வந்து என்னத்தை நான் வந்ததுமே வந்து மாப்பிள்ளை எப்போ வந்தீங்கன்னு சொல்லிட்டு விசாரிப்பீங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்க என்னன்னா இப்படி கேட்டுட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கவும் உடனே அஞ்சலி வந்து சொல்றாங்க, நீ எதுக்காக அங்கே வந்திருக்கிறா, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து வெளியே போயிரு அப்படின்னு சொல்லும் போது, என்ன அஞ்சலி நான் வந்ததுமே வந்து நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது, நான் வந்ததும் நம்ம வீட்டுக்கு கூட போகல, உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கும்போது கூட நான் உனக்காக என்னெல்லாமோ நான் அனுப்புனேன், ஆனால் அது எல்லாமே நீ வேண்டான்னு சொல்லிட்டியே, நீ இப்படி கஷ்டப்படலாமா என்ன, வா நம்ம வீட்டுக்கு போயிடலாம், நீ உன்னையும் குழந்தையும் வந்து நல்லபடியாக நான் கவனிச்சுக்கிடணும், அதுக்காக தான் நான் சீக்கிரமாகவே வெளியே வந்திருக்கிறேன், வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கும்போது என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை ஃபர்ஸ்ட் நீ இங்கேருந்து போயிரு அப்படிங்கும்போது அப்போ முருகனும் வந்து திட்டுறதுக்காக வரும்போது உடனே வந்து லட்சுமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க உங்களுக்கு இதுக்கு மேலே மரியாதை கொடுக்க முடியாது, அதனால ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிருங்க, என் பொண்ணு ஒன்றும் ஒன்று மேலே உங்க கூட வாழ்றதுக்கு வரமாட்டா, என் பொண்ணை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், என் பொண்ணையும் அவ வயிற்றுல உள்ள குழந்தையும் எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், இனிமேலும் உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, தயவு செய்து இங்கேருந்து போயிருங்க, கலாட்டா பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா துளசியும் வெற்றியும் அங்கே வராங்க. அப்போ வெற்றி அவங்கள பார்த்ததுமே என்ன மகேஷ் கலாட்டா பண்ணுறதுக்காக அங்கே வந்திருக்கிறீ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்கே பாரு நான் வந்து என் பொண்டாட்டியும் என் குழந்தையும் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறேன், இதுக்கு நான் யாருக்கிட்ட அனுமதி கேட்கணும் அப்படிங்கவும் அதுக்கு அஞ்சலி அது மாதிரி விருப்பப்படணும்ல, உன்னால அஞ்சலி எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கிறா தெரியுமா, அதனால இனிமேல் வந்து உன் கூட எல்லாம் வரமாட்டா, நீ ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து கிளம்புறியா இல்லையா, இல்லைன்னா என்னுடைய பற்றி உனக்கு தெரியும்ல நான் எப்படிப்பட்டவன்னு, அப்புறமா என்னுடைய ஆட்டத்தை நான் காட்ட வேண்டியது இருக்கும், என்ன இருந்தாலும் சரி தான் நம்ம சகலையாச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் பேசாமல் ஓடுறேன், ஆனால் இதுக்கு பிறகு அந்த உறவெல்லாம் கிடையாது, அதனால வந்து பேசாமல் மரியாதையோட இங்கேருந்து கிளம்பி போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மகேஷ் அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, என்ன அஞ்சலி எல்லாரையும் வச்சு என்னை மிரட்டிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே அஞ்சலி வந்து அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ துளசி சொல்கிறாங்க, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு, உனக்கு இவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நாம வந்து சேர்ந்து வாழ்வோம்னு சொல்லி நீ கனவுல கூட நினைக்காத, நான் தான் வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டோம்ல, இன்னமும் கோர்ட்டில் நம்ம சந்திக்கல அப்படிங்கவும், என்ன அஞ்சலி நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உங்ககிட்ட நான் பேச தயாரா இல்லை, இங்கேருந்து போயிரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மகேஷ் வந்து லாயர்கிட்ட வந்து சொல்றாங்க, நான் அஞ்சலி பிரியக்கூடாது, அஞ்சலியை கூட நான் வந்து சேர்ந்து வாழணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அங்கே பார்த்தோம்னா அவங்க லாயர் வந்து சில திட்டத்தெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. இதை வந்து மகேஷ் கேட்டுட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அஞ்சலியை தான் காட்டுறாங்க. அப்போ அஞ்சலி வந்து துளசி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவன் எப்படியாவது என் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிக்கிட்டு அவன் எந்த எல்லைக்குனாலும் போவான், ஆனால் அவன் வந்து பாட்டி எந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணணும்ல, அது எல்லாமே வந்து வீடியோ ஆதாரமாக என்கிட்ட இருக்குதுக்கா, அதை நம்ம கோர்ட்டில் கட்டாலே போகிறோம், இவன் எப்படிப்பட்டவன் சொல்லிக்கிட்டு நம்ம வந்து தெரியப்படுத்திடலாம் அப்படிங்கவும் அது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு துளசி கேட்கும்போது ஆமாக்கா என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி அது கோர்ட்டுக்கு நம்ம வந்து கொண்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கோர்ட்டை தான் காட்டுறாங்க. அப்போ எல்லாருமே அங்கே வந்துடவும் உடனே வந்து நீதிபதி பார்த்தோம்னா அவங்க மகேஷ் கிட்ட விசாரிக்க சொல்லவும் இப்போ மகேஷ் கிட்ட வந்து அவங்க லாயர் வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே வரைக்கும் வந்து மகேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயா இங்கே பாருங்க, என் பொண்டாட்டியும் என் குழந்தைய கூட நான் சேர்ந்து வாழணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் வந்து கொஞ்சம் கஷ்டப்படப்பட்டவங்க, ஆனால் என் குழந்தையும் என் பொண்டாட்டியும் நான் ராணி போல வச்சு காப்பாற்றணும்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால அவளை என் கூட அனுப்பி வச்சிருங்க, அவளை எப்படி கவனிச்சுக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் உள்ளங்கையில வச்சு அவளை பார்த்துக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க அஞ்சலி வந்து துளசியும் சேர்ந்து அவங்களுக்காக வந்து லாயர் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்களா. அப்போ அவங்க வந்து சொல்றாங்க, இல்லை இவன் நல்லவன் கிடையாது, இவன் நல்லவன் மாதிரிக்கு வேஷம் போட்டுட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் உடனே மகேஷ் வந்து சொல்றாங்க, இவங்க சொல்றது எல்லாமே பொய், எதுக்காக இப்படி சொல்றாங்கன்னா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்க துளசி வந்து அவங்க அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, சில வீடியோ ஆதாரம்லாம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க அந்த போன்ல பாக்குறாங்க, அதுல எந்த வீடியோ ஆதாரத்தையும் காணல. இதை பார்த்துட்டுமே அஞ்சலி அதிர்ச்சி அடைகிறாங்க. அக்கா இதுலதான் எல்லாமே இருந்தது, இப்ப பார்க்கும்போது எதுவுமே காணல அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும், என்ன அஞ்சலி நீ துளசி சொல்லிட்டு இருக்கிற, இந்த இதை தான் நம்ம கோர்ட்ல நம்ம காட்டலாம்னு சொல்லிட்டு இருந்தோம், இப்போ இவ்வளவு பெரிய ஆதாரத்தை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீ அப்படிங்கும்போது ஆமாக்கா இதுலதான் இருந்துச்சு, எப்படி காணாம போச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் துளசிக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன அஞ்சலி இப்படி சொல்ற, கடைசி நேரத்தில் இப்படி பண்ணிட்டியே, அது எவ்வளவு பெரிய ஆதாரம், அதுதானே நம்ம வந்து கோர்ட்டில் நம்ம காட்டலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ லாயர் வந்து அது கேட்டுட்டு இருக்கும்போது லாயர்கிட்ட அவங்க இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதுதானே பெரிய ஆதாரமா இருந்தது, நம்ம மகேஷுக்கு எதிரான ஒரு ஆதாரம்னு சொன்னா அதுதானே அப்படிங்கவும் அதுதான் எங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ மகேஷ் வந்து சொல்றாங்க, எங்க பாருங்க, அதாவது அஞ்சலிக்கு அவங்களுடைய சொந்தக்காரங்களே வந்து அவங்களுக்கு ஆதரவா உள்ளவங்களே எனக்காக சாட்சி சொல்லுவாங்க, அப்போ மாதிரி நீங்க நம்புவீங்களா, நான் எவ்வளவு தூரம் வந்து அஞ்சலியை நல்லபடியா கவனிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்க நம்புவீங்களா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே துளசி அஞ்சலி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அஞ்சலிக்கு ஆதரவானவங்கன்னு சொன்னாக்கி அப்ப யாரு வந்து மகேஷுக்காக வந்து சப்போர்ட் பண்ண போறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோட இருக்கவும் அப்ப பார்க்கும்போது லட்சுமி வராங்க. லட்சுமி பார்த்துமே துளசி அஞ்சலி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, வீடியோ ஆதாரத்தை எப்படி வந்து அழிச்சாங்க, அதே மாதிரிக்கு லட்சுமி எதுக்காக வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.